வைரமுத்து வந்து முற்றும் துறந்த வெறும் கோமணம் மட்டும் கட்டிட்டு இருக்கிற துறவி கிடையாது. பெண்ணாசை இல்லாத ஆண்களே கிடையாது. நீங்கள் இப்படி தானே ஆசீர்வாதம் வாங்கினீங்க. அன்றைக்கி அவர் தேவைப்பட்டார்ல உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்பட்டார்ல, அப்போ நீங்கள் தெரிவிக்கணும், ஆசீர்வாதம்லாம் எனக்கு பண்ணாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒதுங்கி வந்திருக்கணும். சுசித்ரா வந்து இப்போ இவங்க சுசித்ரா வந்து இப்போ யார் யாரோ சொல்லலை, அவங்க கணவரை பற்றி சொல்லி விட்டாங்க. என் கணவரும் நீங்களே பார்த்தீங்களா, என் கணவரும் அவர் தான் ஓரின சேர்க்கையாளர்னே சொல்லிட்டாங்க. நீங்கள் பரிசு வாங்க போனதே உங்கள் ஆசை, பேராசை. அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு பயன்படலாம், ஏதாச்சும் ஒன்று வாங்கலாம், அவர் பெரிய மனிதராக இருக்க நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு தானே நீங்கள் போனீங்க. அப்படி நினைக்க அப்படி உங்களுக்கு ஆசை தேவையில்லைன்னா நீங்கள் போகவே தேவையில்லை. இதே மாதிரி எங்கெங்கே டெஸ்ட் பண்ணார், என்ன பண்ணாருன்னு ஃபோட்டோ எடுத்து ஆதாரம் காட்டுங்க, அல்லது பகிரங்கமாக சொல்லுங்க. அவர் வெரைட்டி வெரைட்டி என்ன பண்ணார், இது பண்ணார், அல்லது அங்கே போயிட்டு ஃபாரினில் கூப்பிட்டு போய் என்ன பண்ணார், எல்லாம் நீங்கள் விவாரியாக நீங்கள் சொல்லுங்கள்.
சுசித்ரா அவர்கள் அடுத்ததா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வைரமுத்து அவர்கள் சின்மயை மட்டும் கிடையாது, என்கிட்டயும் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க இல்லையா? ஸோ வைரமுத்து அவர்களை பத்தி சொல்லுங்க.
வைரமுத்து பற்றி அவங்க சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, சுசித்ரா சொல்கிறது எல்லாமே உண்மை, சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்க முடியாது. இவங்க சொல்கிறாங்க, இந்த சின்மயி பற்றியும் சொல்கிறாங்க, இவரை பற்றி சொல்கிறாங்க. வைரமுத்து வந்து சின்மயி வந்து அவர் அப்போ வந்து ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கார், வாய்ப்புகள் வாங்கி கொடுத்துருக்கார். இப்போ நாங்கள் வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு பாடகியாக இருக்கீங்க, நான் ஒரு செல்வாக்குள்ள ஒரு தமிழ்நாட்டில் உட்பட ஒரு வெளிநாட்டிலையும் செல்வாக்குள்ள ஒரு ஆளாக இருக்கும்போது, உங்களை ஒரு பாடகியாக இருக்கும்போது உங்களை நான் ப்ரொமோட் பண்ணும்போது வெளிநாட்டில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் என் மூலமாக. நீங்கள் ஒரு பி சுசீலாவோ ஒரு ஜானகி அம்மாவோ இருந்தால் உங்களுக்கு வெளிநாட்டில் அவங்களா கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் அப்படி இல்லை, ஒரு சின்ன பாடகி இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு விஐபி கூட்டிகிட்டு போகும்போது தான் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது. அந்த அங்கீகாரம்லாம் நீங்கள் அனுபவிச்சிடுறீங்க. ஒரு வந்து நான் வாங்கி கொடுக்குற அங்கீகாரம் அனுபவிச்சுறீங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் சுற்றி பார்க்குறீங்க, எல்லாமே அவர் மூலமாக அனுபவிச்சுட்டு அதுக்கு பிறகு இப்போ வந்து அவர் தொட்டார் இது பண்ணார் அப்படின்னா எப்படி நீங்கள் அதாவது சினிமாக்குள்ளே வந்திருக்கீங்க, பாடகியாக இருக்கீங்க. கர்நாடக பாடகி ஆகணுன்னாலே என்னென்ன பண்ணணும்னு தெரியும். ஒரு மாதம் டிசம்பர் மாதம் நடக்கிற அந்த கர்நாடக சங்கீத இதில் கலந்துக்கணும்னு என்னென்னமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ணணும் சார்?
அது வேறு எதுவும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறாங்களே, அங்கேயும் அந்த மாதிரி இருக்குன்றாங்க, எனக்கு அது தெரியல. அது அப்படின்னு சொல்கிறாங்க. அடப்பாவும் அங்கேயும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அங்கேயும் ஒரு அதான் அந்த முன்னிலை கலந்துக்கணும், அங்கே அந்த இதில் மேடையில் கலந்துக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக கவனிக்கப்படும் இல்லையா, ஒரு பெரிய பெருசாக கவனிக்கப்படணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு புகழ் வெளிச்சம் உங்கள் மேலே விழுந்தாதான் அடுத்தடுத்த கட்டங்களை நீங்கள் வளர்ந்து போவீங்க.
அந்த பஜனை பாடுறதுக்கே அதெல்லாம் பண்ணணும்.
அந்த மாதிரி அதுக்கான விஷயங்கள். அதனால் ஒரு கர்நாடக பாடகியாக இருந்த இவங்களை அடுத்த கட்டம் பாடகியாக இருந்தாங்க, இது பண்ணாங்க. இவங்க வைரமுத்து வந்து தன்னுடைய செல்வாக்கில் அந்த வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறாரு, வெளிநாட்டில் பாட வைக்கிறாரு. இங்கேயும் சில மியூசிக் டைரக்டரில் அவங்களுக்கு வாய்ப்பெல்லாம் சொல்கிறாரு. அப்போது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அப்போது உங்களுக்கு ஒரு நல்லவராக தெரிந்திருக்காருல்ல. இப்போ இவங்களே அவங்க அம்மாவை என்ன சொல்கிறாங்க, 18 வயசு அவங்க, ஒரு 18 ஒரு சாதாரண ஒரு 10 வயசு பொண்ணுனாலே உங்களுக்கு குட் டச் பேட் டச்னு தெரியும். 18 வயசு பொண்ணுக்கு தெரியாதா? அது சினிமாங்கிறது தெரியாதா? சினிமாவில் இவர் யாருன்னு தெரியுமா? நீங்கள் ஒருத்தரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இவர் எப்படிப்பட்டவர், யார், இவர் கூட தனியாக நம்ம போனால் என்ன பண்ணுவார், நீங்கள் ஒரு உங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கணும். அல்லது அம்மாவை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அம்மாவை கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே. அம்மா வந்து அந்த அம்மா பாருங்கள் கீழே நின்றுட்டு மாடிக்கு அனுப்புகிறாங்களாம். அப்போ நீங்களே எப்படி அனுப்பலாம்? அவரை மீட் பண்ண போகும்போது நீங்களும் கூட வர வேண்டியது தானே. அப்போ வந்து அவர் இது சப்போஸ் அவர் டச் பண்ணாருன்னா நீங்கள் வந்து ஓங்கி அரைஞ்சிட்டு அப்போ வந்து சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவர் பெரியவர், அவர் இதார், அப்படி இப்படின்னு ஒரு சும்மா கதை விடக்கூடாது. அதாவது உங்களுக்கு ஒரு பிடிக்கலைன்னா அப்போவே சொல்லிடலாங்க.
பட் ஆனா அப்பவே அவங்க வெளியே சொல்றதுனால அவங்க கரியருக்கு எதனா பாதிப்பு வருமாங்கிறது தானே சார் ஒரு பயம்.
இதுதான் கெரியர் பாதிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறதுனால என்ன லாபம்? அன்னைக்கு நீங்கள் வந்து இது என்ன அப்படின்னு அன்றைக்கி சொல்லியிருந்தால் அன்றைக்கி ஒரு இதாக இருக்கும்ல. அவர் எச்சரிக்கையை ஒன்று அவருக்கு அடையாளம் காட்டியிருப்பீங்க, ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் கழித்து மறுபடியும் அடுத்த இதில் பண்ணிட்டு போகலாமே. நீங்கள் உங்களுக்குன்னு இளமை இருக்குது, அழகாக இருக்கீங்க, ஒரு சின்ன வயசு தான், ஒரு வயசாகிடுச்சு, இதுக்கு பிறகு நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு இல்லை. அதுக்கு பிறகு பல பேர் கவனிப்பாங்களே, ஒரு துணிச்சலான பொண்ணு பரவாயில்ல நாங்கள் வாய்ப்பு தரலாம் அப்படின்னு. அதுக்கும் நல்ல ஆட்களும் இருக்காங்களே.
அதனாலதான் இப்ப சின்மயி அவர்கள் வந்து சமீபமா சீரியல் நடிகை அர்ச்சனா அவர்கள் வந்து வைரமுத்து அவர்களை பார்த்து பேசும்பொழுது அந்த போட்டோ வந்து அவங்களுடைய சோசியல் மீடியால போடும்பொழுது கமெண்ட் செக்ஷன்ல வந்து இப்படிதான் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும், பின்னாடி உங்ககிட்ட ரொம்ப தவறா நடந்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் இப்படி தானே ஆசீர்வாதம் வாங்கினீங்க. அன்றைக்கி அவர் தேவைப்பட்டார்ல உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்பட்டார்ல, அப்போ நீங்கள் தெரிவிக்கணும், ஆசீர்வாதம்லாம் எனக்கு பண்ணாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒதுங்கி வந்திருக்கணும். அல்லது உங்களுக்கு உங்கள் வாய்ஸ் நல்லா இல்லையா, நீங்கள் அவர் தேவையில்லைன்னா இங்கேயும் நீங்கள் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும்ல. உங்கள் திறமை இருக்குல்ல, திறமை இருக்குன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமே. நீங்கள் ஏன் மறுபடியும் அவரை வந்து யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது அவருடைய உதவிகளை பயன்படுத்திட்டு அப்புறம் அவர் தொட்டார், இது பண்ணார், அப்புறம் வந்து நல்ல வேளை என்னை துரத்தி துரத்தி ரேப் பண்ணார், இது பண்ணாருன்னு சொல்லலை, இவங்க தொட்டார் கிட்டாருன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது அவரும் என்னென்னா பாருங்கள், இவங்க என்ன சொல்லியும் கூட அவர் ஒரு மரியாதையாக இருந்துகிட்ருக்கார். அவர் நினைச்சா உங்களுக்கு ஒரு பெரிய விஐபியாக இருக்கார், அவருக்கு ஒரு ஜாதி செல்வாக்கு மிகப்பெரிய சமூகத்தை சேர்ந்தவர். அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க புரண்டி எழுந்து வேறு மாதிரி போகும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தையெல்லாம் இருக்குது, பாவம் அந்த பொண்ணை நம்ம ஒன்றும் சொல்லியிருக்க வேண்டாம், அப்படி சும்மா அவர் கடந்து போகிறார்ல. இது வரைக்கும் அவர் வாயே திறக்கல.
ஆனா வைரமுத்து அவர்களை பத்தி சின்மயி மட்டும்தான் சொல்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, இப்ப சுசித்ரா அவர்களும் வந்து சொல்றாங்க அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு சந்தேகப்படுறதுக்கு தோணுது இல்லையா?
ஆமாம், சுசித்ரா வந்து இப்போ இவங்க சுசித்ரா வந்து இப்போ யார் யாரோ சொல்லலை, அவங்க கணவரை பற்றி சொல்லி விட்டாங்க. என் கணவரும் நீங்களே பார்த்தீங்களா, என் கணவரும் அவர் தான் ஓரின சேர்க்கையாளர்னே சொல்லிட்டாங்க. அவர் கேஸ் போட்ட பிறகு இப்போ கடந்த மாதம் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு தான் கேட்டேன், இனிமேல் உன் படம் வந்துச்சு நான் கிழிச்சு உன் படங்களை வந்து கிழிக்கிறேன் பாரு அப்படின்னாங்க. மன்னிப்பு கேட்டாங்க. மற்ற ஆட்கள் யாருமே கேஸ் போடல, அதனால் அவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்காங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் அடுத்த ரவுண்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து வைரமுத்துக்கு இவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, பரிசு தரேன் வாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏன் போனீங்க? நீங்கள் ஏன் போனீங்க? உன் பரிசு வேண்டாம் போயா.
இல்ல, எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்தது. ஏன்னா குரல்ல காமம் இருக்கு அப்படிங்கிறதான் காலில் சொன்னாரு. அதனால நான் வந்து என்னுடைய பாட்டியை கூட கூட்டிட்டு போயிருந்தேன். என்னுடைய பாட்டி வந்து வைரமுத்து அவர்களை வந்து ஜாடமாடையா ரொம்ப திட்டினாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
இல்லை, எதுக்கு நீ, அதாவது உங்களுக்கு வந்து இவர் பேசும்போது எல்லாரும் தெரியுது இல்லை, தெரிஞ்ச பிறகு நீங்கள் போகிறதுக்கு என்ன? நீங்கள் உங்களுக்கு என்ன பரிசு வாங்கணும்னு இப்போ ஆசை உங்களுக்கு, அதுக்காக தான் நீங்கள் போனீங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு எண்ணெய் பாட்டில் கொடுத்துட்டாரு, ஷாம்பு பாட்டில் கொடுத்துட்டாரு, ஒயின் பாட்டில் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் எப்படி? நீங்கள் பரிசு வாங்க போனதே உங்கள் ஆசை, பேராசை. அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு பயன்படலாம், ஏதாச்சும் ஒன்று வாங்கலாம், அவர் பெரிய மனிதராக இருக்க நமக்கு ஏதாச்சும் கிடைக்கும்னு தானே நீங்கள் போனீங்க. அப்படி நினைக்க, அப்படி உங்களுக்கு ஆசை தேவையில்லைன்னா நீங்கள் போகவே தேவையில்லை. ஒருத்தர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஃபோன் கட் பண்ணேன்னா அதோட அவர் பேச்சை வந்து உடனே வந்து நான் சார் நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை சார், தயவு செய்து இனிமேல் பேசுகிறத நிறுத்திடுங்க நேரடியாக சொன்னால் அவர் பேச போகிறதில்ல. இது நேரடியாக சொன்னால் முடிஞ்சது தானே. நீங்கள் சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணால் மட்டும் என்ன நினைப்பாங்க? ஃபோன் கட் பண்ணுறதுல இல்லை, நீங்கள் நேரடியாகவே வந்து எனக்கு பிடிக்கவில்லை, நீ யாரோ நான் யாரோ, எனக்கு நான் அந்த மாதிரி கிடையாது, ஜாக்கிரதை, அடிக்கடி நீங்கள் ஃபோன் பண்ணீங்க நான் போலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமே. அதுக்கு பிறகு பேசுவார் அவர். யாராக இருந்தாலும் கூட, அதாவது அது ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையுமா அப்படிம்பாங்களே, அதுதான். நீங்கள் ஆசைப்பட்டு போயிட்டு ஒரு பரிசு வாங்க போனீங்க. பாட்டி கூட போனான்னா தாத்தா கூட போனா என்ன, நீங்கள் போனீங்க இல்லையா, நீங்கள் ஏன் போனீங்க? அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரி தானே. அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து இப்படி தான் ஆரம்பமாகும் அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணால் நீங்கள் ஏன் அந்த ஆசீர்வாதம் ஏற்றுக்கிறீங்க? பல இதை விட பல பல சாமியார்கள்கிட்ட போகிறீங்களே, பல சாமியார்கள் பல.
ஆனா வந்து சின்மயி அவர்கள் மட்டும் வந்து வைரமுத்து அவர்களை பத்தி வெளியே சொல்லும் பொழுது நீங்க ஒரு ஆள் தானே சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இப்ப இன்னொரு பெண்ணும் வந்து வெளியே சொல்லும் பொழுது கூட பெண்களை வந்து நீங்க ஏன் போனீங்கன்னு கேக்குறாங்களே தவிர்த்து வைரமுத்து அவர்களை பத்தி ஏன் வெளியே பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா?
ஆமாம், அது என்னென்னா வைரமுத்து பற்றி ஏன் பேச மாட்டோம் அப்படி பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னா, இவங்க சொன்ன காரணங்கள் வந்து என்னென்னா இப்படி தான் ஆரம்பமாகும்னு சொல்லியிருக்காங்களே தவிர, இதே மாதிரி எங்கெங்கே டெஸ்ட் பண்ணார் என்ன பண்ணாருன்னு ஃபோட்டோ எடுத்து ஆதாரம் காட்டுங்க, அல்லது பகிரங்கமாக சொல்லுங்க.
அவர் விரட்டி விரட்டி என்ன பண்ணார், இது பண்ணார், அல்லது அங்கே போயிட்டு ஃபாரினில் கூப்பிட்டு போய் என்ன பண்ணார், எல்லாம் நீங்கள் வாரியாக நீங்கள் சொல்லுங்கள், விளக்கம் சொல்லுங்கள். அவரை வந்து அதுக்கு உண்மையாக பொய்யான்னு அவர் விளக்கம் சொல்லட்டும்.
ரொம்ப அந்தரங்கமான விஷயங்களுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா தர முடியாது இல்லையா சார்?
அவர் ஆதாரம், அதாவது கோர்ட்டுக்கும் சரி இதுக்கும் ஆதாரம் இல்லாமல் எதுவுமே செயல்படாதுங்க. அதை இப்போ வந்து உங்களுக்கு ஹேமா கமிட்டி வந்திருக்கு. ஹேமா கமிட்டியில் வந்து என்ன கேட்பாங்கன்னா ஆதாரம் தான் கேட்பாங்க. ஆதாரம் இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் போகிறவங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆமாங்க சார் நானும் பார்த்தேன், அந்த இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அழகன்னா ஏதோ ஒரு படத்தில் நினைக்கிறேன், அம்மா என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அவர் கொல்றதை அப்படிம்பார். கண்ணாடி போட்டு பார்த்த பிறகு எங்கேயாவது என் பொண்ணா அது அப்படிம்பார்ல, அந்த மாதிரி அன்றைக்கி எனக்கு கண்ணாடி போடல சார் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி தான் இவங்க வந்து போகிறவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு போகலாம். அது உண்மையாக பொய்யாங்கிறத அவங்களுக்குள்ள தான். அவர் வந்து ஆணுங்கிறனால தப்பிச்சிடறாருன்னு சொல்ல முடியாது. அவர் தப்பு செய்திருந்தால் அதற்கான தண்டனை கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதாவது ஒரு வேறு ஏதாச்சும் வகையிலும் கூட கிடைக்கும். அவர் வந்து அவரை நீங்கள் வந்து என்ன ஒரு விஐபியை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. அவர் அதாவது பயன்படுத்திருக்கீங்க மீன்ஸ் வந்து அவர் மூலமாக நீங்கள் ஒரு 4 விஐபிகளுக்கு, அதாவது 4 இடங்களுக்கு சந்தை இது ஒரு பாடகியாக இதாக இருக்கீங்க, ப்ரொமோட் ஆகிருக்கீங்க, வெளிநாடுகளுக்கு போய் பாட வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. மற்ற இவங்ககிட்டையும் கொஞ்சம் சொல்லியிருக்கார். அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து சில பேரை ப்ரொமோட் பண்ணும்போது சொல்லுவார், அதாவது நீங்கள் பி சுசீலா அம்மாவுக்கே உங்கள் குரல் நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஒரு குரல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விழாவெல்லாம் எடுத்திருக்கார். இப்போ அவங்க இதாக இருக்கு. அதாவது ஒரு கவிஞர்கள் வந்து ஒரு பாடல் பாடுறவங்களை ஒரு நல்ல அன்பாக கவனிச்சுக்கிறத, உங்கள் பாடல் இப்படி பாடுறீங்க அப்படி பாடுறீங்க, இந்த என்னுடைய வார்த்தை இப்படி உச்சரிச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது அடுத்த வாட்டி மீட் பண்ணி இவங்களை மேலே ஒரு மரியாதை இருக்கும். சரி சாரோட பாட்டு நல்லா இருக்கும், நாம் பாடலாம் அப்படிங்கிற மாதிரி எது வரும்.
இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, வைரமுத்து அவர்கள் படத்துல அவர் எழுதின பாட்டை பாடணும் அப்படின்னாலே வந்து அவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணாதான் பாட முடியும்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி.
அதெல்லாம் சும்மா அதாவது அந்த பாடலை பாட வைக்கிறது யாருன்னா மியூசிக் டைரக்டர். அப்போ வந்து மியூசிக் டைரக்டரும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்களா? ஏதோ நான் புரியாமல் தோட்டம் பக்கம் ஒதுங்கினேன், தோட்டங்காரன் என்ன கண்டம் பண்ணாங்கிட்டான், அப்புறம் அந்த மாதிரி ஒரு பொண்ணு ஒரு சொல்லும் பாருங்க, தோட்டக்காரன், அப்புறம் வந்து சமையற்காரன், தோட்டக்காரன், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சும்மா இதெல்லாம் சொல்கிறது. இவர் பாடலுக்கும் இவங்க வந்து பாடுறதுக்கும் சம்மதமே இல்லை. இந்த பாடலை யார் பாட வைக்கலான்னு தேர்ந்தெடுக்கிறது மியூசிக் டைரக்டர் தான். இந்த வாய்ஸு இவங்களுக்கு சரியாக இருக்குமான்னு மியூசிக் டைரக்டர் தான் தேர்ந்தெடுக்கிறார். மியூசிக் டைரக்டர் தான் அதை பாட வைக்கிறார். இவங்க எழுதி கொடுத்துட்டு இவர் எழுதி கொடுப்பார், அதை இன்னொருத்தர் படி எடுப்பார். இந்த அழகாக படி எடுத்து கொடுத்துருவார். சில நேரங்கள் அந்த பாடல் இவங்க உச்சரிப்பு சரியில்லைன்னா இவங்க உட்காருவாங்க. ஏன்னா அந்த நார்த் இந்தியாவில் வரும்போவங்க அந்த வார்த்தையை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி சொல்லிடுவாங்க. இப்போது இவருக்கே ஜேசுதாஸ்கே சொல்கிற நினைவாலை சிலை வைத்து திருக்கோயிலே ஓடி, திருக்கோயிலேங்கிற திருக்கோயிலேன்னு ஆயிடுச்சு, அந்த வாய்ஸ் இதாகிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அது இவங்க நின்று இல்லை இல்லை இப்படி இல்லை.
ஆனா வந்து சொல்லுவாங்க இல்லையா, நெருப்பு இல்லாம புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வைரமுத்து அவர்கள் எதுவுமே பண்ணாம வந்து இந்த மாதிரி ரெண்டு பெண்கள் வந்து அவர் மேல அப்படி சொல்லுவாங்களா சார்?
அதாவது நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது வைரமுத்து வந்து முற்றும் துறந்த வெறும் கோமணம் மட்டும் கட்டிட்டு இருக்கிற துறவி கிடையாது. ஆனால் பெண்ணாசை இல்லாத ஆண்களே கிடையாது, தவறு செய்யாத பெண்ணே கிடையாது. பஞ்சும் நெருப்பும் ஒன்றா தான் எந்தெந்த ஊருக்கு அது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டும் போது தான் அது இதாகும். இவர் தவறானவர், இவங்க மட்டும் தவறானவங்க, இங்கே தவறானவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதே சமயத்தில் நீங்கள் ஒருத்தரை எப்படி அணுகிறீங்கிறத பொறுத்து. நீங்கள் எப்படி அணுகிறீங்க, எந்த மூடோடு நீங்கள் அவர்கிட்ட பேசுகிறீங்க, நல்ல தன்மையோடு பேசுகிறீங்க, குழஞ்சி குழஞ்சி பேசுகிறீங்களாங்கிறது. குழஞ்சி குழஞ்சி பேசும்போது ஓகே, நமக்கு ஓகே ஆகிடும் அப்படிங்கிறதான். ஒரு நல்ல கொஞ்சம் கம்பீரமாக அப்படியே சார் நல்லா இருக்கீங்களா சார், அப்படி சார் அப்படி நீங்கள் ஒதுங்கியே நின்று பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த ரெஸ்பெக்டோடு பேசுகிறீங்க, அவரால் ஏதாச்சும் ஆகணுங்கிற மாதிரி நீங்கள் போய் பேசுனீங்கன்னா, ஆமாம், ஏதாச்சும் ஒரு நீங்கள் ஒரு இவர்கிட்ட போயிட்டு ஒரு தாசில்தார்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், ஒரு நிலத்துக்கு இது வாங்கணும்னு என்ன, ஆமாம் அது இங்கே வந்து கையெழுத்து போடணும், இந்த பேப்பரே சரியில்லை அப்படிம்பாங்களே, அதுக்கான இது நீங்கள் வைக்கலை, அந்த பேப்பர் வச்சா தான் கையெழுத்து. அந்த மாதிரி தான் சில இடங்களில் உண்டு. இங்கே வந்து ஒரு பாடல், இவருடைய பாடல் பாடுறதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறது தப்பு, ரொம்ப ரொம்ப அபத்தமான பேச்சு அது. அந்த பாடலை பாட வைப்பது மியூசிக் டைரக்டர் தான். இவர் எப்போவாது அந்த நார்த் இந்தியன் பாடகிகள் இருந்தால் மட்டும்தான் இவர் இப்போ இருப்பார். ஏன்னா அந்த வாய்ஸ் அந்த இது ஆகிடும் அப்படின்னு. மற்ற நேரத்தில் வந்து எழுதி கொடுத்துட்டு அவங்க பாட்டில் போயிடுவாங்க. இதுதான் உண்மை.